இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சீர்காழியிலிருந்து பைபாஸ் போட்டிருக்காங்க பாருங்க. மிக அருமையான முறையில பைபாஸ் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த பைபாஸ் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் செல்லக்கூடிய சாலை. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூம்புகார், காரைக்கால், தரங்கம்பாடி செல்லக்கூடிய சாலை. ஒரு அருமையான முறையில 4 வழி சாலை அமைத்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் கிலோமீட்டர் தொலை டிஸ்டன்ஸ் பாருங்க. இரு புறங்களும் வாகனம் போகுது பாருங்க. சிதம்பரம் பைபாஸ் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வர்றது, இந்த சைடு சிதம்பரத்துல இருந்து வண்டி போறோம். நீங்க பைபாஸ்ல வரலாம். நீங்க பாத்தீங்கன்னா காரைக்கால், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் செல்லணும்னு நினைச்சீங்கன்னா பைபாஸ்ல வெகு விரைவில் கார்ல போற நீங்க 150 120 ஸ்பீட்ல போகலாம். இங்க ஸ்பீடு பிரேக்கர் எதுவுமே கிடையாது பாருங்க. நல்ல ஒரு ரோடு அமைச்சு 4 வழி சாலை. தரைகளை பாருங்க, எவ்வளவு அருமையான முறை பாத்தீங்கன்னா ஒரு அருமையான முறையில தரையை பாருங்க. சூப்பரான முறையில இந்த தரை அமைக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து 4 வழி சாலைன்னு சொல்றாங்க. நல்ல அருமையா இருக்கு பாருங்க. முழுக்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான இடமா இந்த இடம் அமையப்பட்டிருக்கு. மறக்காம MS Media 08 YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சதீஷ்குமார் என்ற இன்ஸ்டா ஐடி இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணுங்க. நான் யூடியூப்ல கமெண்ட்ல அந்த இன்ஸ்டா ஐடி ஃபாலோ தரேன். பாருங்க எவ்வளவு கார் போகுது பாருங்க. இங்கே கார் கம்மிங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு பாருங்க. பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷன் தமிழ்நாட்டிலையும் போகுது. மழைகள் அதிகமா இருக்கு, மழை வர மாதிரி இருக்கு. நல்ல முறையில நம்ம வந்து சேனல்ல வந்து கொண்டு போகணும். முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த வீடியோ வந்தாலும் அங்கே செய்ய தயாரா இருக்கும். பிராங்க் ஷோ அதிகமா செய்யலாம்னு இருக்கோம். முக்கியமா பாத்தீங்கன்னா நீங்க எப்படி சொல்றீங்களோ செய்யலாம். ஆட்டோலாம் வருது பாருங்க. பைபாஸ் பாலம் லைட்லாம் போட்டாங்க. இரவு நேரங்கள்ல ஜெகஜோதியா இருக்கும். எங்க ஊர் வைத்தீஸ்வரன் கோயில்ல இந்த மாரி மேலவேலக்காட்டுல இருந்து சீர்காழியில ஒரு அருமையான முறையில வச்சிருக்காங்க. கைகாட்டி ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. இப்ப இந்த இடம் நல்லா ரீச் ஆயிட்டு கடைகள் கிடையாது. நம்ம வந்து இந்த வடிவேல் படத்துல சொன்ன மாதிரி ஒரு டீ கடை, பண்ணு கடை, ஒரு கடையும் இல்லைங்க. இந்த இடத்துல வந்தா ஏதோ ஒரு காட்டுல வந்து மாட்டிக்கிட்ட மாதிரியே இருக்கு. நல்ல மகிழ்ச்சியா இருக்கு. மறக்காம MS media YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஒளிப்பதிவாளர் ஆதியுடன் கேமராமேன் சதீஷ்குமார்.